மருதாடு ஊராட்சியில் அருள்மிகு மருதை மாரியம்மன் ஆலய மண்டல அபிஷேக விழாவில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் சாமி தரிசனம் செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் மருதாடு ஊராட்சியில் அருள்மிகு மருதை மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தினமும் மண்டல அபிஷேக விழா நடைபெற்று வருகிறது. ஐந்தாம் நாள் மண்டல அபிஷேக விழாவில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் கலந்து கொண்டார். அவருக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் கும்ப மரியாதை வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அப்போது ஒன்றிய செயலாளர்கள் KRP Palani, CR Perumal, மாவட்ட விவசாய துணை அமைப்பாளர் MC சந்திரன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டணி துணை அமைப்பாளர் மதன்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரமேஷ் உள்ளிட்டவர்களும் சாமி தரிசனம் செய்தனர்.